வச்சா கருப்பு துணியில கட்டி புளிய மரத்துல கட்டி வச்சாச்சுன்னா அவங்க வாயா திறக்க மாட்டாங்களா ஐயா?
செண்பகநாச்சியார் அம்மாளை பார்த்த உடனே காலடி மண் எடுத்து வச்சுட்டான்.
மண் எடுத்துட்டான், எடுத்துட்டான்.
ஹைகோர்ட் மகாராஷ்டிரா கோயில கொண்டு வச்சிரு. ஆனால் என் செண்பகநாச்சியார் அம்மாளை பார்த்த உடனே அக்காரங்கை அழகு மங்கையர்கள் 4 பேர்களும் அவளுடைய கண்ணுக்கு என் தாய் இந்த செண்பகநாச்சியார் அம்மா என்ன அழகா இருக்கா பாருங்க.
ஆமா, பார்த்த உடனே 4 பேர்களும் என்ன அழகா இருக்காளம்மா.
அடே அம்மா மதுரை மீனாட்சியை பார்த்ததை போல என் மங்கை செண்பகநாச்சியார் அவ 4 பேர் கண்ணுக்கு தெரியுதா?
அந்த பக்கம் மீனாட்சி இருந்தா அந்த பக்கம் சொக்கரை ஆக்கிற வேண்டிதான்.
இருக்கணும்ல.
சொக்கரை ஆக்கி போன உடனே அதுதான் அசோக்கு தம்பியை வச்சு உன்னைய சொக்கரை ஆக்கி உன்னை போட்டோ எடுத்து போட்டு விட்டுறணும்.
ஆக்கி ஆக்கி என்ன பண்ண, சொக்கருக்கு மதிப்பு இல்ல.
என்னய்யா மதிப்பு இல்லையோ?
ஆமா, மதுரையில வந்து என்னைக்குமே அம்மா ஆட்சி தான்.
அம்மா ஆட்சிதானோ?
அதான் எல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்த உடனே கேட்பாங்க, வீட்டுல அம்மா ஆட்சியா அப்பா ஆட்சியான்னு கேட்பாங்க.
என்ன? ஆமா கேட்பாங்க.
இல்லைன்னா மதுரை மீனாட்சியா இல்லைன்னா நெல்லையப்பரான்னு கேட்பாங்க.
ஆமா அப்படியா?
ஆமா, உனக்கு நீ வந்து மதுரை மீனாட்சி கூட சேர்ந்தவா.
எனக்கு இதுக்கு அர்த்தமே தெரியலையா. அப்படியா?
மதுரையில யார் கொடி கட்டி பறக்க யார் பேர் வழங்குதுன்னா மீனாட்சி பேர் தான் வழங்கும்.
ஆமா ஆமா, சொக்கர் சொல்லுவாங்க.
மீனாட்சிக்கு அப்புறம் தான் ஆத்துக்காரர் பேரை சொல்லுவாங்க. திருநெல்வேலியில அப்படியா?
சொக்கர் மீனாட்சின்னு தானே சொல்லுவாங்க, மீனாட்சி சொக்கர்னு சொல்ல மாட்டாங்களே.
அப்படியா நீ அப்படி நினைச்சிட்டு இருக்க.
ஆமா ஆமா,
ஆனால் என் அம்மையாகப்பட்ட செண்பகநாச்சியாரை பார்த்தவுடனே
நம்ம திருநெல்வேலி எடுத்துக்கிட்டா நெல்லையப்பர் காந்திமதி.
நெல்லையப்பர் காந்திமதி. ஆனா அவன் 4 பேர்களும் கண்ணுக்கு என் தாய் செண்பகநாச்சியார் அம்மா என்ன அழகா இருக்கா பாருங்க.
ஆமா, 4 பேர்களும் என்ன அழகா இருக்காள் ஐயா.
மூணாம் பிறை செய்யலை
மூணாம் வீரம் செய்யாடி
அவன் முழுமதிய போல எல்லோ
முகமதிய போலையல்லோ
என் தாயோட நெற்றி அழகா எம்மா நாளாம் பிறை செய்யலை
தாயோட நெற்றி அழகா நாளமிரம் செய்யாடியே
அவன் நாடியோட கண்ணழகா
நாடியோட கண்ண அழகா
அவ இந்த நல்ல இடிபழை
சின்ன நல்ல சிரிப்பழகிய
எம்மா செந்தூரத்த பொட்ட அழகி
செந்தூரத்தம் பொட்ட அழகிய
அவ வங்கி நல்ல தலையழகிய நாச்சியாரோ செண்பக நாச்சியாரோ
அம்மா நாச்சியாரோ, அம்மா நாச்சியாரோ,
அவ வாடாமல்லி போட்ட அழகிய நாச்சியாரோ எங்க அம்மா வாடாமல்லி போட்ட அழகிய நாச்சியாரோ நாச்சியாரோ
அம்மா நாச்சியாரோ, வங்கி நல்ல தலையழகிய நாச்சியாரோ,
செண்பக நாச்சியாரோ
அம்மா வாடமல்லி பொட்ட அழகிய நாச்சியாரோ, வாடமல்லி பொட்ட அழகிய நாச்சியாரோ.
நாச்சியாரோ அடியே புருவங்களும்
புருவங்க
அவ இரண்டு கண்ணும் சிவந்த
இரண்டு கண்ணு சிவந்தம்பூ
எம்மா முன்வரிசை பள்ள அழகோ
வருஷ பல்ல அழகோ
முத்து கட்டி வார்த்ததை போய்
முன்னு கட்டி வார்த்ததை
பின்வரிசை பள்ளழகோ
அம்மா பின்வரிச பல்ல அழகும்
அந்த பவள கட்டி வார்த்ததை போல
பவள கட்டி வார்த்ததை போ
பக்கம் 16 பல்ல
பக்கம் 16 பல்ல
அழகிலையோ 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 அழகியம்மா நாச்சியாரோ செண்பக நாச்சியாரோ.
அம்மா நாச்சியாரும் கத்தின் கிம் கத்தின் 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 கிம் கத்தின் கத்தின்
அவ சின்ன நல்ல இடி பழகிய நாச்சியாரோ அம்மா சின்ன நல்ல இடி பழகிய நாச்சியாரோ நாச்சியாரோ
நாச்சியாரும் அழகிலையும் அழகியம்மா நாச்சியாரோ
செண்பக நாச்சியாரோ
சின்ன நல்ல சிரிப்பழகியா நாச்சியாரோ
நாச்சியாரோ.
சின்ன நல்ல சிரிப்பழகியா நாச்சியாரோ.
எம்மா அம்மையான நாச்சியாரோ அவ அழகிலையோ அழகியம்மா
அம்மையான நாச்சியார் அழகிலையும் அழகியம்மா
அவ அப்பேற்பட்ட பேரழகி
அப்பேற்பட்ட பேரழகி
அவளுக்கு ஐந்து நல்ல விரல் அழகோ
ஐந்து நல்ல விரல் அழகும்
எம்மா ஆபரணத்தை செய்யல் போலே
அம்மா அவரனுக்கு செய்யல் போலே
பத்து நல்ல விரல் அழகோ
10 நல்ல விரல் அழகும்
பயத்தனத்து செய்யல் போலே
பயத்தனுக்கு செய்யல் போலே
கட்டி நல்ல கரும்பு போலே அம்மாளுக்கு நாச்சியார் அம்மாளுக்கு
அம்மாளுக்கு இந்த அம்மாளுக்கு
அவர் கையழகு தன்னழகோ நாச்சியாருக்கு அம்மா கையழகு தன்னழகோ நாச்சியாருக்கு நாச்சியாருக்கு
நாச்சியாரோ கட்டி நல்ல கரும்பு போல நாச்சியாரோ
அந்த நாச்சியாரோ
கையழகு கண்ணழகோ நாச்சியாரோ கையழகு கண்ணழகோ நாச்சியாரோ.
நாச்சியாரோ. எம்மா ஏழைகள் இடையழகோ அவளுக்கு துடுக்கு கடைந்தது
இடையழகோ சிற்றுடுக்கு கடைந்தது
கட்டிலுங்கள் கடைந்தது
கட்டிலுக்கால் கடைந்தது
அந்த கண்ணியோட காலழகோ
கண்ணியோட காலழகோ
அவ அழகிலையோ அழகிலையோ அழகியம்மா
அழகியம்மா
அழகிலையோ அழகியம்மா
அழகிலோயோ அழகியம்மா
அழகுடைய அழகுடைய நாச்சியாரோ
அழகிலையோ அழகிலையோ அழகியம்மா
அழகிலையோ அழகியம்மா.
அருடனே அருடனே நாச்சியாரோ.
என் தாயாகப்பட்ட என்பகராட்சியார் அம்மாள்.
ஆமா.
இப்போதான் ஓடுச்சு, அதுக்குள்ள ஆஃப் பண்ணிட்டாங்க.
இது ஏன் இந்த இருக்கு?
ஏன் சரியா இருக்கா
இப்போ தான் ஓடிச்சு, அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டு.
பாருங்க, அந்த லென்ஸ் பாருங்க.
ஏன்னா
லாங் போகணும்.
இப்போதான் நான் அரை மணி நேரம் வச்சுருக்கேன். 42 இப்போ தான் ஏறி இருக்கு.
பாட்டை படிக்காம
ரொட்டி போடுமா? ஆ லைட்டாக கேளு, லைட்டாமா ஆஃப் பண்ணிடுவோம்.
லைட்டாகுமோ? லைட்டாகுமோ? இல்லை, பாட்டு படிக்க லைட்டாகுமா? இப்பதான் ஓடுது.
இன்னொரு கல்லு வைங்க மேல. கார்த்தி, இன்னொரு கல்லு மேல வைங்க. ஹலோ.
அம்பிகையே ஈஸ்வரியே எமையை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
ஆமாராஜா, நாங்க வேலையில மனச வச்சோம் முத்துமாரி, இங்க வெற்றி நாட்டுகிறோம் முத்துமாரி.
நாங்கள் வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
ஆமா, நாங்க வேலையில மனசு வச்சோம் முத்துமாரி, இங்க வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூண்டோ எம்மை ஆதரித்து வாழ்த்துதடி முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அந்த ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, ஏமாற்றி பொழைச்சதில்லை முத்துமாரி.
ஆமா, நாங்க ஏழைகளை ஏற்றதில்ல முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்ல முத்துமாரி.
ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, ஏமாற்றி பொழைச்சதில்லை முத்துமாரி.
ஆமா, நாங்க ஏழைகளை ஏற்றதில்ல முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்ல முத்துமாரி.
வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி.
ஆமா ராஜா. அம்பிகையே ஈஸ்வரியே, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஆடு சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி.
அம்மா சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரியே.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி.
அம்மா சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரியே.
Ramar murugeshan வாழ்கவென்று வாழ்த்து கூறி மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி.
ஆமா, அம்பிகையே ஈஸ்வரியே, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
குமரகுருவரனே வெற்றி ஐயனை கொண்டறிந்தோன் மால் மருகா அமரர் இறைகளெல்லாம் அடைந்தவாள ஆறு முகமுடைய வேல் முருகு நான் எடுத்த சீலகலைகள் வாடே, ஐயா எடுத்த சீலகலைகள் வாடே, அன்னை அடந்தருள்வாய்களை மகளே.
நான் எடுத்த சீல கதைகள் நீ எனக்கு அருள்வாய் மகளே.
ஆனா ஒண்ணுமா,
ஆனா ஒண்ணு ஆவண்ணா ரெண்டு.
இவங்க ரெண்டு பேரும் இவரை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க போல.
யாரியா?
எங்க போனாலும் தூக்கி வாருமையா நடுவுல உட்காரும்னு தூக்கி வச்சு எவ்வளவு பெரிய சாமி கொண்டாடி ஒரு ஆளை பக்கத்துல வச்சுக்கிடணும்ல.
யார? நான் கவனிக்கவே இல்லையா.
ஆமா, ரெண்டு பேரையும் தூக்கி ரெண்டு பேரும் நடுவுல தூக்கி உட்கார வச்சுட்டு வந்துருந்தாங்களம்மா.
ஆமா ஆமா, வேணும்ல ஐயா, ஒரு பெரியவங்க துணை வேணும்ல.
ஆமா, அப்படிலாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, என்னய்யா?
கூட ரெண்டு பேர் இருந்தாலும் இப்படி இருக்கணும் ஐயா.
இருக்கணும் இருக்கணும்.
ஆனால் என் செண்பகநாச்சியார் அம்மாளை பார்த்தவுடனே மங்கையர்கள் நான்கு பேர்களும் மதிமயங்கி தன்னை அறியாமல் என் தாயான நாச்சியார் அம்மாளுடைய முன்னாலே
ஆமா, பார்த்தவுடனே மதிமயங்கியே. ஆமா, அம்மாளுடைய முன்னாலே
அவருடைய வேலை என்ன வேலை? இந்திரலோகத்துல
என்ன வேலை? நடனமாடுவது
நடனமாடுவது நாட்டிய பெண்களுடைய வேலை.
பெண்களுடைய வேலை.
இந்த ஊர்வசி, ரம்பை, திலோத்தமை, மேனகா நாலு பேரும் பார்த்தவுடனே செண்பகநாச்சியாரை பார்த்த உடனே சிந்தனை எல்லாம் மறந்தார்.
மேனகா நான்கு பேர்களும் பார்த்தவுடனே மறந்தாள்.
என் தாயை பார்த்தவுடனே என் தாயாகப்பட்ட செண்பகநாச்சியாரை பார்த்தவுடனே அந்த நடன மங்கையர்கள் நான்கு பேர்களோ அவ தித்தி மிதி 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 மி என நான்கு பேர்களோ,
பார்த்தவுடனே பார்த்தவுடனே நான்கு பேர்களும் அந்த நான்கு பேர்களோ
ஐயா தித்தி மிதி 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 மி என நான்கு பேர்களோ,
அந்த நான்கு பேர்களோ
நான்கு பேர்களோ
அந்த நான்கு பேர்களோ
அவ செண்பக சோலையில நடனமாட, அவ செண்பக சோலையில நடனமாடவே
நான்கு பேர்களோ
அந்த நான்கு பேர்களோ நாச்சியார் அம்மனுக்கு முன்னாலே நான்கு பேர்களோ,
நான்கு பேர்களோ
நாச்சியார் அம்மனுக்கு முன்னாலே நான்கு பேர்களோ,
நான்கு பேர்களோ
நான்கு பேர்களோ
நான்கு பேர்களோ
அவ தலைவர் என்று தாயவளோ நடனமாடு, அவ தலைவர் என்று தாயவளோ நடனமாடுவாடே.
நான்கு பேர்களோ
நான்கு பேர்களோ.
நாலு பேரும் தன்னை மறந்தா, எல்லாம் மறந்தா, சிந்தனை எல்லாம் என் தாய் நாச்சியார் அம்மாதான்.
ஆமா, மறந்துட்டா, எல்லாம் மறந்தாள். ஏன்னா அந்த அம்மாவோட அழகு அப்படி, முகம் அப்படி.
முகம் அப்படி, அடே அப்பா,
அழகை பார்த்து முகத்தை பார்த்து அவன் நாலு பேரையும் தன்னை மறந்து அப்படியே அங்க நாட்டியம் ஆடுகின்றான்.
மறந்து என் தாயாக பண்ட நான்கு பேர்களும் நடனம் ஆடிக்கிட்டே இருக்கா.
நான்கு பேர்களும் ஆடிக்கொண்டே இருக்கிறாள்.
நடனம் ஆடும்போது தவசு புள்ள அப்பளத்தை பொறிக்காது.
ஆமா, நல்லா மணக்கின்றது.
ஆனால் நடன மங்கையர்கள் நான்கு பேர்களும் ஊர்வசி, ரம்பை, திலோத்தமை, மேனகா
ஆமா, நான்கு பேர்களும் அக்காரங்கை நான்கு பேர்களும் ஆடுகின்றாள்.
நடனம் ஆடுதான். ஆடிக்கிட்டு இருக்கா. நேரம் தாமதமாகிட்டே இருக்கு.
ஆமா, நேரம் அங்கு ஆகிக்கொண்டே இருக்கிறது.
என்ன, அவதான் தன்னையே மறந்துட்டாளே.
மறந்துட்டால, போக வேண்டிய இடத்த மறந்துட்டால, வந்த இடத்த மறந்துட்டால, போக வேண்டிய இடத்தையும் மறந்துட்டா, வந்த இடத்தையும் மறந்துட்டா, தன்னையே அப்படியே மறந்து அந்த அம்மா முன்னாடி அவ பாட்டுக்கு ஆடுதான்.
ஆமா, வந்த இடத்தை மறந்துட்டாள். அழக பார்த்த உடனே மறந்துட்டா. அழக பார்த்த உடனே அவளுக்கு அப்படியே மதி மயங்கிட்டு.
அவ அழக பார்த்தா மதி மயக்கத்தானே செய்யும்.
ஆமா,
அதான் சொல்லுவாங்க, அழகு இருக்க இடத்துலதான் ஆபத்து இருக்கும்.
ஆபத்து இருக்கும். இவன் நாலு பேருக்கும் ஆபத்து.
ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அதை உணர்ந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம போய்கிட்டே இருக்கலாம்.
ஆமா, அவ எப்பேற்பட்ட அழகோட இருந்த.
ஆமா, எப்பேற்பட்ட அழகோடு இருக்கின்றார்.
இப்ப கூட ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கலாமா?
என்ன பாட்டியா?
என்ன தெரியாதோ?
எனக்கு தெரியாத.
ஆமா, எங்க பார்த்தாலும் அந்த பாட்டு தானே படிக்கி.
என்ன பாட்டு?
அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, ஆனந்தவாய் கோயில் கொண்டா அழக பாருங்க, ஆனந்தவாய் கோயில் கொண்டா அழக பாருங்க.
ஆமா ஆமா ராஜா, அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, அவ ஆனந்தமா கோவில் கொண்டா அழக பாருங்க, அவ ஆனந்தமா கோவில் கொண்டா அழக பாருங்க.
எம்மா சோதி அழகியவா அழக பாருங்க, சோதி அழகியவா அழக பாருங்க, சொல்லழகேந்தங்கையவா அழக பாருங்க, சொல்லழகேந்தங்கையவா அழக பாருங்க.
ஆமா ராஜா, ஆமா ஆமா அம்மா அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, அவ ஆனந்தமா கோவில் கொண்டா அழக பாருங்க, அவ ஆனந்தமா கோவில் கொண்டா அழக பாருங்க.
இவன் அழக பார்த்த உடனே அத்தனை பேரும் மயங்கி நாலு பேரும் நடனம் ஆடிக்கிட்டே இருக்கா.
ஆடிக்கொண்டே இருக்கிறாள்.
நடனம் ஆடும் போது அந்த கால தாமதமாகிட்டே இருக்கு.
ஆடும் பொழுது ஆமா, ஆனால் பார்த்தவுடனே ஆமா
ஆனால் என் தாயை பார்த்த உடனே எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கிடைக்காத புண்ணியம் இவன் நாலு பேர்களுக்கும் கிடைத்ததை போல நடன மங்கையர்கள் நான்கு பேர்களும் ஆடிக்கொண்டிருக்கும் போது இவன் ஆட்டத்தை பார்த்த என் செண்பகநாச்சியார் அம்மாள் மனமகிழ்ந்து மங்கையர்களை அருகிலே அழைத்தார்.
கிடைக்காத புண்ணியம் கிடைத்ததை போல நான்கு பேர்களும் இருக்கும் பொழுது ஆமாம் மனம் மகிழ்ந்து அருகிலே அழைத்தாள்.
அழைத்து என்ன சொல்லுகின்றார்?
ஆமா, என்ன சொல்லுகின்றாள்?
அவ கேட்ட பரிசுகளை எல்லாம் அள்ளி கொடுத்து என் அன்னை செண்பகநாச்சியார் அம்மாள் நடன மங்கையர்களை அனுப்பி வைத்தார்.
பரிசுகளை எல்லாம் கொடுத்து ஆமா அனுப்பி வைத்தான்.
நடன மங்கையர்களை அனுப்பி வைக்க உடனே, அனுப்பி வைத்த உடனே அங்க என்ன நடக்கு?
அனுப்பி வைத்தவுடனே, ஆமா, அங்க என்ன நடக்கையா?
இவ இங்க நேர தாமதமாகிட்டே இருக்கு.
ஆமா, என்ன நடக்கின்றது?
அங்க இந்திர லோகத்துல என்ன நடக்கு? இந்திர சபை கூடி இருக்கு.
ஆமா ஆமையா,
இந்திர சபை கூடி இருக்கும் போது நடனமாட வேண்டிய நாட்டிய பெண்கள் எல்லாம்
நாட்டிய பெண்கள் எல்லாம்
4 பேரும் இன்னும் வர காணல.
வர காணவில்லை.
என்ன தேடுதாங்கல்ல?
அங்க தேடுதாங்க. தேட வேண்டிய இடத்துல தேடுவாங்கல்ல, இருக்க வேண்டிய இடத்துல இல்லைன்னா தேட வேண்டிய ஆளுக்க கண்டிப்பா தேடுவாங்கல்ல.
இப்ப நம்மளே வாரம்னு ஐயா, அது என்னம்மா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கலன்னா தேட வேண்டிய ஆளுக்க தேடுவாங்க.
ஐயா, இருக்க வேண்டிய ஆளு அந்த இடத்துல இல்லைன்னா தேட வேண்டியவங்க தேடுவாங்க.
ஆமா, இருக்க வேண்டியவங்களா இருந்தா தேடுவாங்க, வெறுக்க வேண்டியவங்களா இருந்தா எப்படி தேடுவாங்க?
ஆமா, தேடுவாங்க. சந்தோஷம் போனது போட்டோன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு சந்தோஷமா இருப்பாங்க.
எப்பமாவது அனுப்பி வச்சிடலாம்னு தான் பார்க்க போவனாங்க.
ஆமா, யார அது போவாதியா?
சாயந்தரம் தான் சொல்லுவேன். என்னம்மா
காலையில கூட எங்க போனாலும் சரி என்னையும் கூட்டிட்டு போயிருங்க.
எங்க போனாலும் அப்படியாம்மா?
ஆமா ஆமா
அடுத்த வாரம் ரோட்ல போகும்போது செயின் எடுத்துட்டு ஓட போறேன், வாங்க சேர்ந்து ஓடுவோம்.
ஆமா. நான் வரேன், நான் ரெடி, நான் ரெடி.
நான் வரேன். நம்ம செயலுக்குள்ள போய் 2 பேரும் வில்லு பிடிப்போம். ஆமா, நீங்க ரெடியா?
அட நீங்க ரெடியா? ஆமா, எங்க போய் வில்லடிக்கணும்?
ஜெயிலுக்குள்ள போய்.
அங்க அடிப்பாங்க.
ஆமா, என்ன போனதுக்கு அப்புறம் உங்களை மகளிர்லையும் என்ன ஆண்கள் சிறையிலையும் பிரிச்சுல அடைச்சிருவாங்க.
ஆமா, அது சரியா?
இல்லைன்னா அடிக்கலாம்.
ஆமா ஆமா, 4 பேர்களும்
ஆனால் இவன் 4 பேர்களும் இந்திர சபை கூடியிருக்கு. நடன மங்கையர்கள் 4 பேர்களும் வரவில்லை.
வரவில்லை.
அங்க இந்திர மன்னனுக்கு, தெய்வேந்திர மன்னனுக்கு நடன மங்கையர்களை காணாமல்
மன்னனுக்கும் தேவேந்திர மன்னனுக்கு காணாமல் மழை பெய்கின்றது,
ஏறுது ஏறுது, உச்சிக்கு ஏறுது.
உச்சிக்கு ஏறுகின்றது, கோபம் ஏறுகின்றது, சின்னம் ஏறுகின்றது.
என்னது ஏறுது? சினம், கடும் கோபம் ஏறுது. யாருக்கு?
யாருக்கு?
அந்த தெய்வேந்திர மன்னன் எப்படி இருக்கின்றார்?
எப்படி எப்படி இருக்கின்றார்?
அவ்வரளி கண்கள் ரெண்டும் எவ்வரளி பொறிப்பறக்க, செவ்வரளி கண்கள் ரெண்டும் அவ்வரளி பொறிப்பறக்க, நீலவிழி கண்கள் ரெண்டும் எம்ம கண்கள் ரெண்டும்
ஆமா, கண்கள்
நெருப்பு தானே ஆனது போல் கண்கள் ரெண்டும் கோலவீழி கண்கள் ரெண்டும் கொதிப்பு தானல் ஆனது போல் ஆங்கார கோபத்தோடு அழகு மண்ணை இறங்காரே. அகங்கார கோபத்தோடு கோபத்தோடு. அழகு நெய்வேந்திரே இருக்காரே. கோபத்தோடு.